வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருப்பதிகம். இன்று திருஞான சம்பந்தர் பாடிய கோளறு திருப்பதிகத்திலிருந்து ஒன்பதாம் பாடல். பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர்மிசை ஏனும் மாலு மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த பாடலின் பொருள், அடியவர்களுக்காக பல பல வேடங்களை ஏற்று பார்வதி தேவியுடன் கூடி காளை வாகனம் ஏறி எருக்கு கங்கை ஆகியவற்றை முடியில் சூடி என் உள்ளத்தில் குடிக்கொண்டுள்ளதால் பிரம்மன், விஷ்ணு, வேத மந்திரங்கள், தேவர்கள், வரும் காலம், கடல், இமயமலை முதலியவை எனக்கும் என் அடியவர்களுக்கும் நல்லதையே செய்யும், ஒரு தீங்கும் ஏற்படாது என்பதாம்.